அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி திரு சதீஷ் பேசுகிறேன். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூன் மாதத்திற்கான ஜோதிட பலன்களை பார்க்க போகிறோம். கடகராசி கடகலக்கண நண்பர்களுக்கு கடகராசி கடகலக்கண நண்பர்களை பொறுத்தவரை இந்த ஜூன் மாதத்தில் அவர்களுடைய மனநிலையானது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் தன்னை பற்றியும் தன்னுடைய பேர் புகழ் அந்தஸ்தை பற்றியுமே சிந்திச்சு கொண்டிருப்பாங்க. சிலர் தன்னுடைய குழந்தைகளை பற்றி மட்டுமே இருபத்தி நாலு மணி நேரம் யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ஏற்படும் இந்த மாதத்தில். குடும்பத்திற்காக நிறைய செலவுகள் இந்த மாதத்தில் செய்வாங்க. குடும்பத்திற்காக நிறைய பயணங்களையும் மேற்கொள்வாங்க. அது ஆன்மீக பயணமாகவும் இருக்கலாம், இன்ப சுற்றுலா பயணமாகவும் இருக்கலாம், வெளிநாட்டு பயணமாக கூட இருக்கலாம். அதே போல் இளைய சகோதரர்களுக்காக வெளியூர் பயணம் செய்து சுபவிரயம் செய்யக்கூடிய தன்மைங்கிறது ஏற்படும். வெளியூரில் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தன்னுடைய இளைய சகோதரர்களுக்காக பண உதவிகள் செய்து விரயங்கள் சுப விரயங்கள் செய்வாங்க. டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக வெளியூர்களில் வெளியூரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக சுப விரயம் செய்வாங்க. அதே போல் இந்த மாதம் தாய்க்காக சுப விரயம் செய்து அவர்களை சந்தோஷப்படுத்துவாங்க. அம்மாவை சந்தோஷப்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதத்தில் சிலர் செய்வாங்க. செஞ்சு அவங்கள சந்தோஷப்படுத்துவாங்க. அவங்களுடைய சந்தோஷத்திற்கு காரணமாக இந்த மாதத்தில் இருப்பாங்க. நகை நட்டுகள் வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது சிலருக்கு ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்திற்காக நிறையா விஷயங்களை இந்த மாதத்தில் பணம் விரயம் செய்து அதன் மூலியமாக அவர்களை சரி செய்து கொள்வாங்க. ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலைங்கிறது இந்த மாதத்தில் இருக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை. அதே போல் குழந்தைகள் மூலமாக அழுத்தங்களை தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. குழந்தைகளுடைய வேலையின் மூலமாக, குழந்தைகள் செய்யக்கூடிய வேலையின் மூலமாக அழுத்தம் சந்திச்சுப்பாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பசங்க வேலைக்கு போயிருப்பாங்கல்ல, வேலைக்கு போகிற அவங்களுடைய பிள்ளைகள் பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடத்துலேருந்து இந்த மாதம் முழுக்க டென்ஷனாகவே இருப்பாங்க. அதே போல் அப்பாவுக்கும் மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இடையில சண்டை ஏற்படும். நீங்கள் அவங்கள சண்டை போட முடியாத அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் தடுத்து நிப்பாட்டுங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள் கூடயும் சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு நிலை வந்தால் நீங்கள் அமைதியாக ஒதுங்கிருங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். குறிப்பாக உறவினர்களிடம் இந்த மாதத்தில் ரொம்ப கவனமாக நடந்துக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத ஒரு பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுரும். அப்போ கவனமாக இருக்க வேண்டியது தந்தையிடம், மூத்த சகோதரர்களிடம், உறவினர்களிடம். குறிப்பாக மற்றவங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணாமல் அமைதியாக இருப்பது. மீண்டும் அடுத்து இன்னொரு பதிவில் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன். சுகமே சொல்க.